மேல்மாந்தை அரசு உயர்நிலைப் பள்ளியில் கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக நடைபெற்ற முப்பெரும் விழா. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே உள்ள மேல்மாந்தை கிராமத்தில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா, மகளிர் தின விழா மற்றும் பள்ளி விளையாட்டு விழா என முப்பெரும் விழா மிகவும் சிறப்பாக பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடம் சிறப்புரையாற்றினார். இவ்விழாவிற்கு வருகை தந்த விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினரிடம் கிராம மக்கள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் இப்பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்ற சட்டமன்ற உறுப்பினர் விரைவில் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. அதேபோன்று பள்ளிக்கு 100% வருகை புரிந்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும், கடந்த கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு தேர்வில் 400 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் பிரபாகரன் தனது சொந்த பணத்திலிருந்து 5000 ரூபாய் அஞ்சலக சேமிப்பு வைப்பு நிதியாக வழங்கி பாராட்டுகள் தெரிவித்தார். மேலும் இப்பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் பள்ளி மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாகவும், பாரம்பரிய கலைகளை போற்றும் விதமாகவும் சிலம்பாட்டம், கோலாட்டம், ஒயிலாட்டம் போன்ற நாட்டுப்புற நடனங்களை சினிமா பாடல்களுக்கு ஏற்றவாறு நடனமாடி அசத்தினர். அது மட்டுமின்றி கவிதைகள் பாடியும் நன்னெறி நாடகங்கள் நடித்தும் மாணவர்கள் தங்களது கலை திறமையை அழகுற வெளிப்படுத்தினர். முப்பெரும் விழாவை முன்னிட்டு இப்பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பழனிசாமி தலைமையில் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளி மேலாண்மை குழுவினர் மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் சமுத்திரகனி, பெற்றோர் ஆசிரியர் கழக கௌரவ தலைவர் ஜெய வீரபாண்டியன், JSW தலைமை திட்ட அதிகாரி மேல்மாந்தை ஜமீன்தாரர் முத்தையாசுவாமி, அருள்வாக்கு சித்தர் வேல்முருகன், அழகுவேல் சாமி, அரசு ஒப்பந்ததாரர் பாண்டியராஜன், முதுகலை ஆசிரியர் முனியசாமி, காடல்குடி அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் நாடாளுமன்ற செல்வி, கிராம நிர்வாக அலுவலர் முத்துராஜ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முனியாண்டி, ஊராட்சி மேல்மாந்தை ஒன்றிய துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அந்தோணி சின்னம்மா, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கிருஷ்ணன், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராக்கப்பன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். மேல்மாந்தையில் மிகவும் விமர்சையாக நடைபெற்ற இப்பள்ளியின் முப்பெரும் விழாவில் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழுவினர், பள்ளி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.